ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. ஆக்ஞாய அஸ்யை ச பத்னிபிர் கரோ தத்தோ அந்தசாசக சகதேனைவ சஞ்சாதக சகராக்யோ மகாயசாக சகரச்சக்கரவர்த்தி ஆசீத் சாகரோ யத் சுதைஹ கிருதக. One by word meaning. ஆக்ஞாய இதை அறிந்து, அஸ்யை கர்ப்பவதியான அவளுக்கு, ச பத்னிபி சக்களத்திகளால், கரக விஷம், தத்த கொடுக்கப்பட்டது, அந்த ச சக அவளது உணவுடன், ச சகதேன அந்த விஷத்துடன், ஏவ கூட, சஞ்சாத பிறந்தான், சகராக்கிய சகரன் என்பவன், மகாயஷா பெரும் புகழ் வாய்ந்த, சகர சகர மகாராஜன், சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி, ஆசித் ஆனார், சாகர கங்கா சாகரம் என்ற இடம், எஸ் சுதை யாருடைய மகன்களால், கிருத ஏற்படுத்தப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். அவள் கர்ப்பவதியாக இருப்பதை அறிந்த அவளது சக்களத்திகள் உணவுடன் கலந்து அவளுக்கு விஷத்தை கொடுத்தனர். ஆனால் அந்த விஷம் செயல்படாமல் போனது. இதற்கு பதிலாக மகன் விஷத்துடனேயே பிறந்தான். சாகரன் பிறகு சக்கரவர்த்தி ஆனார். கங்கா சாகரம் என்ற இடம் அவரது மகன்களால் ஏற்படுத்தப்பட்டதாகும். பதங்கள் ஐந்து ஆறு. பதம் ஐந்து. எஸ் தாலஜங்கான் யவனா சகான ஹைஹய பர்பரான் ந அவதீத் குருவாக்கியேன சக்ரே விக்ருதவேஷினக. பதம் ஆறு. முண்டாஞ்மஸ்ருதரான் காம்ஸ்சின் முக்தகேசார்த்த முண்டிதான் அனந்தர்வாசசக காம்ஸ்சித் அபகிர்வாசசோ அபரான். One by one meaning. யாக சகர மகாராஜா, தாளஜங்கான் தாளஜங்கம் என்ற நாகரிகமடையாத இனம், யவனான் வேத இலக்கியத்திற்கு விரோதமானவர்கள், சகான் மற்றொரு நாஸ்திக பிரிவினர், ஹைஹய நாகரிகமற்ற, பர்பரான் மற்றும் பர்பரர்கள், ந இல்லை, அவதீத் கொன்றார், குரு வாக்கியன அவரது ஆன்மீக குருவின் உத்தரவுப்படி, சக்கரே அவர்கள் செய்தார், விக்ருத வேஷின அலங்கோலமாக உடையணிய, முண்டான் தலையை மழிக்க, ஸ்மஸ்ருதரான் மீசையுடன் இருக்க, காம்ஸ்சித் அவர்களில் சிலரை முக்தகேச தலைவிரிகோலமாக, அர்த்தமுண்டிதான் தலையை பாதி மழிக்க, அனந்தவாசச உள்ளாடை இல்லாமல், காம்ஸ்சித் அவர்களில் சிலரை அபகிவாசச புறாடைகள் இல்லாமல், அபரான் மற்றவர்கள். டிரான்ஸ்லேஷன். சகர மகாராஜா தன் ஆன்மீக குருவான ஔரவரின் உத்தரப்பு உத்தரவுப்படி யவ்வனர்களையும் சகர்களையும் ஹைஹயர்களையும் மற்றும் பர்பரர்களையும் போன்ற நாகரீகமற்ற மக்களை கொல்லாமல் விட்டார். அதற்கு பதிலாக அவர்களில் சிலரை அவர் அலங்கோலமாக உடையணிய செய்தார். அவர்களில் சிலரின் தலையை மழித்து மீசையை மட்டும் வைத்திருக்க அனுமதித்தார். சிலரை தலைவிரிகோலமாகவும் வேறு சிலரை பாதி தலையை மழித்தும் மற்றும் சிலரை உள்ளாடைகள் இல்லாமலும் இருக்கச் செய்தார். இவ்வாறாக வே வெவ்வேறு இனங்களைச் சேர்ந்த இவர்களை சகர மகாராஜன் கொல்லவில்லை என்றாலும் இவர்களை வெவ்வேறாக உடையணியச் செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்து ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.